Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்துல இந்த தேவ சமூகத்து அப்பத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இன்றைய வேத சிந்தையில ஆதியாகமம் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 12வது வசனம். அதற்கு ஆதாம், என்னுடனே இருக்கும்படி தேவரீர் தந்த ஸ்திரியானவள் அவ்விருட்சத்தின் கனியை எனக்கு கொடுத்தாள், நான் புசித்தேன் என்றான். அல்லேலூயா. இங்க ஆண்டவராகிய தேவன் வந்து சொல்றாரு, ஆதாமே எங்க இருக்கிற அப்படின்னு கேட்ட உடனே ஆதாம் தான் நிர்வாணியாக இருக்கிறேன்னு சொல்லி கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு அவன் தோட்டத்துல ஒளிஞ்சு கொள்ளுகிறான். அதுக்கப்புறம் ஆண்டவர் கூப்பிட்டு கேட்கிறாரு, என்னப்பா நான் கூப்பிட்டேன் நீ ஓடி ஒளிஞ்சிருக்கிற, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டபோது, நான் நிர்வாணியா இருக்கிறதுனால உங்க முன்னாடி வர்றதுக்கு எனக்கு பிரியம் இல்லை, அதை ஓடி போயிட்டு ஒளிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும் போது சொல்ல, நீ நிர்வாணின்னு சொன்னது யாரு? அப்போ நான் புசிக்க வேண்டாம்னு சொன்ன அந்த கனியை நீ சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டபோது அவர் சொல்றான், நான் சாப்பிடல, நீ என்னுடனே இருக்கும்படி கொடுத்த ஸ்திரீயானவள் தான் என்ன பண்ணா கொடுத்தான்னு பழிய தூக்கி அங்க போடுறான். இப்போ ஒரு ஸ்திரீயான அவன் அந்த அவன் சம்சாரம் கொண்டு வந்து கொடுக்கும்போது எனக்கு தெரியுமா தெரியாதா, கடவுள் சாப்பிட வேண்டாம்னு சொல்லியிருக்கிறாரு, நீ கொடுத்தது தப்பு அப்படின்னு என்ன பண்ணியிருக்கணும், பேசியிருக்கணும். அதை விட்டுட்டு அந்த பொண்ணு செஞ்ச தப்பே இவனே என்ன பண்றான், அதை வாங்கி சாப்பிட்றான். நல்லா கவனிச்சு பாருங்க, இவனுக்குள்ளேயே ஒரு அதை சாப்பிடணுங்கிற எண்ணம் இருந்ததுனால கொடுத்த உடனே சாப்பிட்டான். Praise the Lord. நாம உங்களுக்குள்ளும் எனக்குள்ளேயும் ஒரு காரியங்கள் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். நாம செய்யற தப்ப நாம் மற்றவங்க மேல பழி சுமத்துகிறோம். இவங்களாலதான் செஞ்ச, அவங்களாலதான் செஞ்ச. இன்னைக்கு நிறைய பேரு சாத்தான் தான் எனக்கு இப்படி செய்ய வச்சுட்டான், அவன் பிசாசு தான் எனக்கு இப்படி செய்ய வச்சுட்டான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், சாத்தான் எப்பொழுதும் நம்ம இடத்துலயே இருப்பதில்லை, சரிங்களா? அவனுடைய செயல்பாடுகள் தான் நமக்குள்ள இருக்குது. முதல்ல அந்த செயல்பாடுகளை நம்மளை விட்டு தூக்கி நீங்க வீசுங்க. அப்போ அவன் செத்து போவான், அவன் செயல்பாடுகளும் செத்து போவான். அல்லேலூயா. கடவுளுக்கு பிரியமானதை நாம் செய்யலாம். இந்த வசனத்துல நாம் என்ன பார்க்கலாம்னா, மற்றவர்களை குற்றப்படுத்துகிற நாவுகளை நாம் அடக்கிக் கொள்ளணும். மற்றவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க அப்படி சொல்லியிருப்பாங்க, இவங்க இப்படி செய்கிறாங்க, அதெல்லாம் நமக்கு வேண்டாம். நாம் எப்படி செய்கிறோம், எப்படி வாழ்கிறோம் தான் நமக்கு இருக்கணும். கர்த்தர் வந்து அவன் அப்படி பண்ணியா, இவன் இப்படி பண்ணியான்னு கேட்க மாட்டார். நீ சரியா இருந்தையான்னு தான் கர்த்தர் நம்மளை கேட்பார். இல்லையா? அதனால மற்றவர்களை நியாயம் தீர்க்கிற வேலையை நாம் செய்யாம முடிந்த வரைக்கும் கூடுமான வரைக்கும் புத்தி சொல்லி அரவணைச்சு போகிற ஒரு ஊழியமாக நாம் செய்ய கற்றுக்கொள்வோம், வாழ கற்றுக்கொள்வோம். மற்றவர்களை குறை சொல்கிறதை நிறுத்திக்கலாம், குற்றப்படுத்துகிறதை நிறுத்திக்கலாம், நியாயம் தீர்க்கிறதை நிறுத்திக்கலாம். இதெல்லாம் தேவனுடையது. தேவனுடையதை நாம் எடுத்துக்கொள்ள நாம் எம்மாத்திரமானவர்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்வோம்னா கர்த்தர் நம்ம கூட இருப்பார். ஆதாம் ஏவாளை குற்றப்படுத்தினது போல நாம் மற்றவர்களை குற்றப்படுத்தாத வாழ கற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். இந்த வேத சிந்தை உங்களுக்கு எல்லாம் பிரியமா இருக்குன்னு நம்புகிறேன். God bless.